மங்கோலிய அரசர் செங்கிஸ்கான் 1162வது வருஷத்தில் பிறந்தார். மங்கோலியாவில் ஓனான் நதி அப்படின்ற ஒரு ஆறு இருக்குது. அங்கே தான் இவர் பிறக்கிறாரு. தான் பிறந்த இடத்துலே இறக்கும்போது தனக்கு ஒரு கல்லறை கட்டி அங்கே அடக்கம் செய்யணும் அப்படின்னு அவருடைய வீரர்கள்கிட்ட அவர் கேட்டுக்கிறாரு. ஆகஸ்ட் 25 1227வது வருஷத்தில் தன்னுடைய 65வது வயசில் அவர் இறந்தபோது அவருடைய வீரர்கள் வந்து அவருடைய உடலை கல்லறைக்கு கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் அடக்கம் செய்கிறாங்க. ஆனால் அப்போ செங்கிஸ்கான் வந்து என்ன கேட்டுக்கிறாருன்னா, தன்னை அடக்கம் செய்கிற வீரர்கள் எல்லாருமே இறந்து போயிடணும், தான் எங்கே அடக்கம் செய்கிறோம், என்னுடைய கல்லறை எங்கே இருக்குது அப்படின்னு கூட யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறாரு. அதே மாதிரி இவரை அடக்கம் செஞ்ச எல்லா வீரர்களும் இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு அவங்களே செத்து போயிடுறாங்க. ஸோ எங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க, எங்கே இவர் கல்லறைக்குது அப்படின்றது இன்ன வரைக்கும் ஆசியாவோட மிகப்பெரிய மர்மமாக இருக்குது. ஏன்னா அடக்கம் பண்ணவங்க யாருமே உயிரோட இல்லை.